ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? பாருங்கப்பா, காலையில் பார்த்தீங்களா பிள்ளைங்கள்லாம் எதுக்கு உட்காந்துருக்கு தெரியுமா? பாருங்கள், தோசை சுட்டுட்டு இருக்கேன். காலை டிஃபனுக்கு நான் தோசை சுட்டுட்டு இருக்கேன். தோசை சாப்பிட்றதுக்காண்டி பிள்ளைங்கள்லாம் எவ்வளோ ஆர்வமாக உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா? இவ்வளோ ஒரு ஆர்வத்தை பார்த்துருக்கீங்களா தோசை திங்கிறதுக்கு? ஆ இங்கேயே இங்கேயே அந்த பாருங்க, அந்த அம்மா அங்கே எதுக்கு இவ்வளோ ஆர்வமாக உட்காந்துருக்காங்க தோசை திங்கிறதுக்குன்னு நினைக்கிறீங்களா? தப்பே, நீங்கள் தப்பு கணக்கு போடுறீங்க. இவங்க தோசை திங்கிறதுக்கு உட்காரல, இவங்க திங்கிறது இதுக்காண்டி உட்காந்துருக்காங்கப்பா.
ம் பங்கப்பிரி பங்கப்பிரி மணி ஆகி போச்சு பங்கப்பிரி.
பார்த்துட்டாங்கப்பா இந்த மீனை. அதுல இருந்து கிச்சனை விட்டு வெளியே போக மாட்டேங்கிறாங்க. ரொம்ப அநியாயம் பண்றாங்க. இந்த பாருங்க, எல்லாம் வந்துடும், வரிசையா வந்து நிப்பாங்க. இன்னைக்கு தான் எத்தனை நாள்? ஆமா, டெய்லி மீன் திங்கிறாங்க. இவங்களுக்கு எடுத்து வச்சு கொடுத்துட்றோம். இருந்தாலும் அந்த மீன்கார அம்மா ஒரு நாலு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. இன்னைக்கு மீன் வாங்கியிருக்கோம். பார்த்துட்டாங்க. அவங்க பின்னாடியே ஓடுறங்குது. இந்த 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 குட்டி குஸ்கா இருக்கு, அவங்க பின்னாடியே ஓடுது வாசலுக்கு. அவங்க போறாங்க, பின்னாடியே நானும் வரேன்னு ஓடுது. பிடிச்சி கொண்டு வந்து உள்ளக்க விட்டுருக்கேன். மீன் வேணுமா எல்லாத்துக்கும்? மீன் வேணுமா? யாரும் ஊன்னு சொன்னாதான் தர விளையாடி கிடைக்காது. யாருக்கு ஃபிஷ் வேணும்? யார் சவுண்ட் ஃபர்ஸ்ட் வருதுன்னு பார்ப்போம். யாருக்கெல்லாம் ஃபிஷ் வேணும்? எக்ஸ்கியூஸ் மீ, ஆளுக்கு ஒரு பக்கம் பாக்குறீங்க. ஹலோ, மீன் வேணுங்கிறவங்க என்கிட்ட சவுண்டு கொடுங்க. அவங்களுக்கு மட்டும்தான் மீன். யாருக்கு மீன் வேணும்? உனக்கு வேணாம் போ. உனக்கு வேணுமா? உனக்கு வேணுமா மீன்? ஃபிஷ் வேணுமா? உனக்கு வேணாம் போ. ஏ குட்டி குஸ்கா, உனக்கு ஃபிஷ் வேணுமா? வேணும்னா சவுண்டு கொடு. உனக்கு வேணுமாடா? ஆ, இந்த கா இவனுக்கு மட்டும்தான் வேணுமாப்பா. அல்ஃபாக்கு மட்டும்தான் மீன் வேணுமா? உனக்குலாம் வேணாம்ல? ஆ சரி தங்கம், நான் உனக்கு தரண்டி. என் பட்டு என் தங்கப்பிள்ள உனக்கு நான் தரண்டி. போ, உனக்கு கிடையாது, உனக்கும் கிடையாது. ஓடு. நீங்களாம் வாயை திறந்து கேட்கல. அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும். அதனால வந்து அல்ஃபாக்கு தான் கப்பு. உனக்கு தரண்டி தங்கம், ஓகேவா? பாத்தீங்களாடா மீன் கழுவ போற வரீங்களா? எப்பா அப்ப எல்லாம் சுத்திக்கிட்டே நிக்கிறானுங்க மீனுக்காண்டி. வா வா, ஒடியாங்க ஒடியாங்க, வாங்க வாங்க. மீனே கிடைக்கலப்பா, காத்து அடிக்குது, மழை பெஞ்சிட்டு இருக்குங்கவும் மீன்காரம்மா மீனே கிடைக்கலம்மா அப்படின்ட்டு ஒன் வீக்கா மீன் இல்லை, மீனே இல்லையா. கடல்ல மீன் இல்லை, மீனே பிடிக்க போகலையா. அதனால வந்து மீன் கிடைக்கலன்ட்டாங்க. இறாலு தான் வாங்கி வாங்கி சமைச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு மீன் கிடைக்கவும் ஒரு வரத்துல வராங்க. ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும், உங்களுக்கு கிடைக்காது. ஃப்ரெஷ்ஷாக உனக்கு கிடைக்காது, அவிச்சு தான் கொடுப்பேன். ஆனால் கேட்க மாட்டாங்க, கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடுவாங்க. அது வேற விஷயம். ஏன்னா இப்போயே உடனுக்குடனே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுல்ல, ஐஸில் வச்சு தான் அந்த மீன் அதுங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அதுக்கு மொத்தம் இவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷு தான் கொடுப்பேன். வெயிட்டிங், எல்லாம் வெயிட்டிங். வாங்க போகலாம். என்ன மீனுங்கிறது உங்கள்ட்ட காமிக்கவே இல்லைல்லப்பா, சாரி. அடே ஐயோ, சொன்ன வேகத்துக்கு இப்படியாடா பறப்பீங்க, ஏங்கடா இப்படி இருக்கீங்க? நான் மீனை காமிக்கலாம் தான்டா எடுத்தேன். நான் ஏர்ல தான்டா நிற்க வைக்கணும் ஃபிஷ்ஷா. இது இறாலு கிடக்குப்பா. என்ன மீன்? நக்கீரா இறங்குங்கடா, இறங்கு இறங்கு இறங்குனா தான் தருவேன். இறங்கு, இறங்கி வரேன் இரி. அவங்கள்ட்ட காமிச்சிக்கிறேன்டா ஃபிஷ்ஷை. என்ன ஃபிஷ்ஷுன்னு. இது என்ன மீன் எனக்கு தெரியல, தெரிஞ்சா இந்த மீனை சொல்லுங்க. இருங்கடா தம்பி, இருங்கடா, அடே இருங்கடா. அப்புறம் இந்த இருக்கு பாத்தீங்களா சுரும்பு மீன். ஐயா அச்சா முடியலப்பா, இவங்களை வச்சு சமாளிக்க முடியல. பார்த்துக்கோங்க. இந்த மீன், இந்த சுரு மீனில் ஒரு பதினஞ்சு மீன், அந்த ஒரு மீன் ப்ளஸ் இறால் எல்லாம் சேர்த்து ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கிட்டாங்கப்பா. ஏன்னா மீன் ரொம்ப கிராக்கியம், அதனால வந்து இந்த ரேட்டு தான் கிடைக்கும். நீங்கள் இறங்குறீங்களா என்ன சொல்றீங்க இப்போ? வா பள்ளைக்கு வா வா வா, ஒடியா ஒடியா ஒடியா, வா வா, இறங்கி வா இறங்கி வா. அம்மா இவங்களை இறக்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுதுடா. சபக்கு சபக்குன்னு ஏறிடுறாங்களே. ஆ என்ன பண்றது மறுபடியும்? அடே ஏங்கடா இப்படி பண்றீங்க? எப்போ சரியான ஃபாஸ்ட். வாங்க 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 வாங்க, மீன் சாப்பிடுவோம். ஒடியாங்க ஒடியாங்க ஒடியாங்க. அம்மா அம்மாடியோ, மீனுன்னா அப்படி ஒரு அலாதி இவங்களுக்கு. ம் இருங்கடா வேற. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மீன் கழுவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். Okay bye.